Clean SriLanka திட்டத்தின் கீழ் சாரணியர் இயக்கத்துடன் இணைந்து புகையிரத நிலையங்கள் தூய்மைப்படுத்தல். வறுமை கூடிய மாகாணமாக வடமாகாணம், மாவட்டமாக முல்லைத்தீவு, கடற்தொழில் அமைச்சர். நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஆட்சி அமைப்பை கொண்ட புதிய அரசியல் அமைப்பு, சாணக்கியன் கோரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள தகவல். கொலைக்களமாகும் இலங்கை, ஊடகவியலாளர் சமுதிதவுக்கு தீவிர பாதுகாப்பு. பாதாள உலகினில் 1400 பேர் அடையாளம், தீவிரமாகும் புலனாய்வு விசாரணை. ஜனாதிபதி அனுரவுக்கு டக்ளஸ் தேவானந்தா கடிதம். முழுமையான சமஷ்டி தீர்வு வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்த. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் விசாரணைகளை திசை திருப்ப பாதாள உலக குழுக்கள் முயற்சி, புலனாய்வு தகவலை வெளிப்படுத்திய அரசு. தமிழகத்தில் இருந்து காங்கேசன்துறையை வந்தடைந்தது சிவகங்கை கப்பல்.
தொடர்வது விரிவான செய்திகள். ராபர்ட் பேடன் பவல் அவர்களின் 168வது பிறந்த தினத்தை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நாடளாவிய ரீதியில் புகையிரத நிலையங்களை இலங்கை சாரணர் அணியுடன் இணைந்து சிரமதான பணியில் ஈடுபடும் செயற்திட்டம் இன்று இடம்பெற்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் 100 புகையிரத நிலையங்களை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை தூய்மையாக்கும் பணி இன்றைய தினம் இடம்பெற்றது. யாழ் மாவட்ட சாரணர் இயக்கத்தின் பங்களிப்பில் குறித்த தூய்மையாக்கல் பணியானது இன்றைய தினம் காலை 7:30 மணியளவில் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் ஆரம்பமானது. இந்நிகழ்வில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் பிரெட்லி ஜெனட், யாழ் புகையிரத நிலைய பிரதம அதிபர் தேவராஜா சர்மா சுரேந்திரன், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் வருணன், சேவ் the life நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ராகுலன் மற்றும் சாரணர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் தூய்மையாக்கல் பணியை ஆரம்பித்த சாரணர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அங்கிருந்து புகையிரத நிலைய வீதியூடாக வைத்தியசாலை வீதி வரை நடைபவனியாக வந்தடைந்து வீதிகளில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்தவாறு யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலும் சாரணர்கள் தூய்மையாக்கல் பணியில் ஈடுபட்டனர்.
இலங்கையில் வறுமை கோட்டுக்கு கீழ் அதிக மக்கள் வாழும் மாகாணமாக வடமாகாணம் உள்ளதாகவும் மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டம் காணப்படுவதாகவும் வறுமை ஒழிக்கப்படுவதன் ஊடாகவே ஏனைய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் இன்று சபையில் தெரிவித்தார்.
எங்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. விசேடமாக நான் யாழ் மாவட்டத்தை அல்லது வடமாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவன் என்ற வகையில், யாழ் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் என்ற வகையில், அதே நேரத்தில் நீரியல் வளத்துறை மீன்பிடி அமைச்சர் என்ற வகையிலும் எனக்கு ஒரு பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. விசேடமாக இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்தில் வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய யுகத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப அந்த புதிய யுகத்தை ஏற்படுத்துவதற்காக இன்னைக்கு என்னால் என்ற எங்களால் என்ற அனைத்து செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வரைக்கும் எங்களுடைய அமைச்சுக்களை எடுத்து பார்க்கின்ற போது அதுவும் பொதுவாக நாடு எவ்வாறு சீரழிந்து போயிருந்ததும், நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வாறு சீரழிந்து போயிருந்ததும், நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வாறு பின்னடைவுக்குள்ளாகி இருந்ததும், அதே அளவு எந்த விதமான மாற்றங்கள் இல்லாது என்னுடைய அமைச்சான மீன்பிடித்துறை அமைச்சும் சகல வழிகளும் சீரழிந்து போயிருந்தது. அதனால் நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து கடந்த 3 மாதங்களாக இரவு பகலாக உழைத்தது வேறு எதற்காகவும் அல்ல, இந்த தீய வழியில் தவறான வழியில் சென்று கொண்டிருந்த எங்களுடைய மீன்பிடித்துறையை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வது எப்படி என்கின்ற வேலை திட்டம், அதற்கான பொறிமுறையை அமைத்துக் கொள்வதுதான் கடந்த 3 மாதங்களாக நாங்கள் செய்து கொண்டிருந்த வேலை. அது நான் இன்றைக்கு ஒரு திருப்திகரமாக கூற முடியும். நிச்சயமாக ஓரளவு திருப்திகரமான முறையில் அந்த அமைச்சை ஒழுங்குபடுத்தி ஓர் வழியில் நிலைப்படுத்தி சரியான அணுகுமுறையை நோக்கி தள்ளி இருக்கின்றோம் என்பதை மாத்திரம் இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பொதுவாக நாட்டு மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய தேர்தல் காலகட்டங்களில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் ஒரு பிரதான வாக்குறுதி. விசேடமாக இந்த நாடு வறுமை கோட்டின் கீழ் பீடிக்கப்பட்டிருக்கின்றது. முழு நாட்டு மக்களும் இன்றைக்கு பசியால் பட்டினியால் வாடுகின்ற, கடந்த காலங்களில் எங்களுக்கு தெரியும் 25.2% மக்கள் வறுமை கோட்டின் கீழ் 17,000 ரூபாய்க்கு குறைவான வருமானத்தை பெறுகின்ற மக்கள். அதே போன்று மத்திய வங்கி அறிக்கை சொல்லுகின்றது, 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு 90,000க்கு அதிகமான ரூபாய் வேண்டும் என கூறுகின்றது. அவ்வாறு கூறுகின்ற பொழுது நாட்டில் 25.2% மக்கள் ஒரு மாதத்துக்கு 17,000 ரூபாயை மாத்திரம் வருமானத்தை பெறுகின்ற மக்களாக இருக்கின்றார்கள்.
அப்ப இந்த வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய பிரதானமான குறிக்கோள்கள் ஒன்றாக இந்த வறுமை நிலையில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் எங்களுடைய பிரதான கொள்கையில் ஒன்றாகும். அந்த வகையில் எங்களுக்கு
ගරු ඇමතිතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அந்த வகையில் பிரதி குழுக்கள் தவிசாளர்களே, விசேடமாக நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற வடமாகாணத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு வறுமை கூடிய மக்கள் எங்கு வாழ்கின்றார்கள் என்றால் கடந்த காலத்தில் உவா மாகாணமாக இருந்தது. ஆனால் அது இன்று வடமாகாணமாக மாறியிருக்கிறது. கடந்த காலங்களில் முதலாவது மாவட்டமாக பதுளை மாவட்டம் இருந்தது. அது இன்னைக்கு முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கிறது. இரண்டாவது மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டமாக மாறியிருக்கின்றது. வறுமையில் வாடுகின்றவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்றால் எங்களுடைய வட மாகாணத்திலாகும். அதனால இந்த வறுமை நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சல் செய்கின்ற, கிராமங்களுக்கு முதலிடம் கொடுக்கின்ற, கிராமங்களில் இருக்கின்ற பாடசாலைகளா, வீதிகளா அல்லது அங்கிருக்கின்ற குளங்களா அனைத்தையும் புனர்நிர்மாணம் செய்கின்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான முன்மொழிவுகள் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாங்கள் நம்புகின்றோம், நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த வறுமையை ஒழிக்காது, வறுமையில் வாடுகின்ற மக்களை மேலே உயர்த்தாது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதை நினைத்தும் கூட பார்க்க முடியாது பிரதி குழுக்களின் தவிசாளர்களை. அந்த வகையில் நாங்கள் இந்த வறுமை ஒழிப்பு வேலை திட்டத்தின் மூலமாக அந்த வறுமையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருப்பது வேறு எதுவுமல்ல, கல்வியில் பின்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் பாவிக்கின்ற இளைஞர் யுவதிகள் எங்கிருக்கின்றார்கள் என்றால் இந்த வறுமையான குடும்பங்களிலே வாழ்கின்றார்கள். அதனால் இந்த வறுமையோடு பல்வேறு பிரச்சனைகள் பின்னி பிணைந்திருக்கின்றன. அப்ப அதனால் வறுமையை ஒழிக்கின்ற போது நிச்சயமாக இந்த நிலைமைகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதனுடைய திசையை நோக்கி நகர முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා
அந்த வகையில் பிரதி குழுக்கன் தவிசாளர் அவர்களே, இந்த வருஷம் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டம் என்பது அது தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற பேதங்கள் அல்ல, வடக்கு கிழக்கு என்கின்ற பேதம் அல்ல, முழு நாட்டு மக்களுக்கும் நாளைக்கு மகிழ்ச்சியாக சிரிக்கக்கூடிய, நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக சிரிக்கக்கூடிய ஒரு புதிய எதிர்காலத்தை நோக்கி அடி எடுத்து வைப்பதற்கான வரவு செலவு திட்டம் என்று கூறிக்கொண்டு.
අවසන් කරන්න.
வடமாகாணத்துக்கு 6 பில்லியன் ரூபாய் பணத்தை ஒதுக்கி மக்களை ஏமாற்றி விடலாம் என எண்ணக்கூடாது. தமிழ் மக்களின் பிரச்சினைகளாக காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சினை, இனப்பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகள் உள்ளது. அவற்றை உடனடியாக தீர்க்க இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என சாணக்கியன் இன்று சபையில் தெரிவித்தார்.
இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கிற உதாரணங்களை காட்டி தான் சொன்னேன். 58 வீதமான ஒதுக்கீடுகள் தான் வளமையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காசு முழுமையாக பயன்படுத்தப்பட்டது இலங்கையிலே வரலாறு. அந்த வகையிலே இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனை ஆயிரம் பில்லியன் நாங்கள் இதுக்கு ஒதுக்குறோம், இத்தனை ஆயிரம் மில்லியன் நாங்கள் இதுக்கு ஒதுக்குறோம் என்று சொன்னாலும் கூட வருடம் இறுதி வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் இன்று வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன், 5 பில்லியனோ ஏதோ ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றார்கள். ஆனால் வருடம் இறுதி எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே இவ்வாறாக ஒதுக்கப்படுற நிதி ஒதுக்கப்படல. அதே போலதான் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாலம் வரவேற்கத்தக்க விடயம். எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிஹரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முன்வைத்த அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். நீண்ட காலமாக தேவைப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அதனுடைய பெறுமதி 1 பில்லியன் ரூபா. அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழகத்துக்கு ஏதோ 100 மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. NPP அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நினைத்த நான் 5000 பில்லியன் அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான காசு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் என்று. ஆனால் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவுகளிலே மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம் என்று சொன்னால் 7.2 ட்ரில்லியன், அதாவது 7200 மில்லியன். 7200 மில்லியன் வெறும் 6 பில்லியன் தான் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றம். தென்னிலங்கை கட்சிக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவுதான். வடமாகாணம் என்றாலும் ஒரு அளவு பரவாயில்லை. நான் நேற்று தினம் 2 நாட்களுக்கு முன்பு முகநூலில் ஒரு பதிவு ஒன்றை பார்த்திருந்தேன். கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தவர்களை பற்றி. கிழக்கு மாகாணத்திலேயும் வாக்களித்தார்கள். அதிலே ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார், கிழக்கு மாகாணத்திலே NPPக்கு வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா MP கிடைச்சிருக்கிறார். ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்காவது தேசிய பட்டியலூடாக ஆதம்பாவை எம்பியை வழங்கியிருக்கிறீங்க. கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்குனது எதுன்னு எங்களுக்கு பார்த்தால் தெரியாது. அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும், ஆனா நடைமுறையிலே வராது. இதெல்லாம் இதை விட அதிக அளவான ஒதுக்கீடு நல்லாட்சி கால பகுதியிலே கம்பெரிய திட்டத்தினூடாக எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த NPP அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும், இந்த 5 பில்லியன் 6 பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. வடக்கிலே பல பிரச்சனை இருக்கின்றது. வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றையோட நான் நினைக்கிறேன் காணாமாக்கப்பட்டவருடைய போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்திலே.
2900 நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது. அந்த விடயத்துக்கு இதுவரைக்கும் NPP அரசாங்கத்தால் ஒரு முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாமல் போயிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து காணாமாக்க மன்னிக்க வேணும் எங்களுடைய அரசியல் கைதிகள். எங்களுடைய நீதி அமைச்சர் சொல்றார், இந்த நாட்டிலே அரசியல் கைதிகள் எவருமே இல்லை. என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி. நான் நீதி அமைச்சரா, அவர் நீதி அமைச்சரா? அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும். தோண்டப்பட்ட எடுத்த skeletons, the human skeletons that they found, the northern Tamil people want to see results on this. Otherwise, don't be fooled. நீங்கள் நினைக்கக்கூடாது அபிவிருத்திகள் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று. அப்படி பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச எத்தனையோ கோடிக்கணக்கான அபிவிருத்தி செய்தவர். இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு காண முடியாது. இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்கள் நினைத்து விடாதீங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாமல் விட்டதுக்கு மக்கள் சரியான பதிலளிப்பார்கள். இது வடமாகாணத்தை பொறுத்தளவிலே. அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கீடு எல்லாம் இல்லை நீங்கள் யோசிக்க, எங்களுடைய மக்கள் யோசிக்க மாட்டார்கள். எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பகிர்வின் ஊடாக நாங்களே எங்களை ஆளக்கூடிய வகையான ஒரு நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறதின் ஊடாக மட்டும்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் முழுமையாக தீர்க்க முடியும். அது மாகாண சபையை கூட நீங்கள் உடனடியாக நீங்கள் தேர்தலை நடத்துங்கள். உள்ளூராட்சி நடத்துகிற அதே வேகத்தோடு நடத்துங்கள். என்ன காரணம்? ஏன் பின்னடிக்கிறீர்கள்? இந்த நாட்டிலே ஜனாதிபதி உடனடியாக ஒரு புதிய அரசியல் அமைப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம், புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரலாம். அதை பற்றி பேச்சு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பது தான் செய்யலாம் என்று சொல்றார்கள். அதை ஒத்தி வைக்கும் வரைக்கும் இந்த பொருளாதாரத்தை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது. அதை நீங்கள் மனதிலே பதித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் 14 நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் 17ஆம் நாள் நண்பகல் 12 மணி வரை 3.5 நாட்கள் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக ஒதுக்கப்படும். இந்த நிலையில் வேட்பு மனு தாக்கல் முடிவடைந்ததன் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் மர்ம கொலைகள் இடம்பெற்று வரும் நிலையில் பிரபல ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையில் அவருக்கு 4 போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். சமுதித சமர விக்ரமவினால் நேர்காணல் செய்யப்பட்ட 4 பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சில தினங்களுக்கு முன்னர் மெதனியாவில் நடந்த துப்பாக்கி சூடு உள்ளிட்ட சம்பவங்களை மேற்கோள் காட்டி தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு சமுதித அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நீதிபதிகள் குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார். கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் சமுதித சமர விக்ரம போன்ற ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாச கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் DWRD Seneviratne தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றன. புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அக்குழுக்கள் இனங்காணப்பட்டுள்ளன. அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் 57 பாதாள உலக கும்பல்கள் செயற்படுவதாகவும் அவற்றுக்கு சுமார் 1400 பேர் உதவியாளர்களாக செயற்படுவதாகவும் புலனாய்வு தகவல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டு 75 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் 18 கத்தி குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இவ்வாண்டு இதுவரையில் 17 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் 5 கத்தி குத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் காணப்படுவதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்களில் சுமார் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்களை பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து நடைபெற்று வரும் சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் தற்போது இதனை கூறியுள்ளார். மேலும் நிகழ்வில் கருத்து தெரிவித்த பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, நாட்டில் இதுவரை 58 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்களில் சுமார் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்களை பற்றிய தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இந்த குற்றங்களை செய்து வருவதாகவும் கூறினார். அதன்படி 2024ஆம் ஆண்டில் 93 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் இதில் 75 துப்பாக்கி சூடு சம்பவங்களும் குறிப்பிடாத கூர்மையான ஆயுதங்களால் 18 தாக்குதல்களும் அடங்கும் என்றும் அவர் கூறினார்.
இலங்கையின் தற்போதைய பொருளாதார மற்றும் சமூக சூழ்நிலையும் மக்களது வாழ்வாதார நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இம்முறை முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தினை வரவேற்பதாக தெரிவித்துள்ள ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார்.
யாழ் நூலகத்திற்கான நிதியொதுக்கீடு தொடர்பான தனது எதிர்ப்பினையும் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது: குறித்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ள தீர்மானித்துள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது அவதானத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை மிக அதிகமானோர் பயன்படுத்தி வருகின்றனர் என்பதை நீங்களே உங்களது உரையில் கூறியிருக்கின்றீர்கள். அதற்கென இம்முறை 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளீர்கள். அதனை பயன்படுத்தி நூலகத்தை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலமாக இன்றைய மற்றும் எதிர்கால தலைமுறையினர் இலகுவாக இந்த நூலகத்தை பயன்படுத்தும் நிலையை உருவாக்க முடியும் என்பதுடன் ஆவணங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் இடவசதியினை பேணுவதற்கும் வசதியாக இருக்கும். அதே போன்று கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நூலகத்துக்கு சொந்தமான காணி இராணுவத்தின் வசம் இருந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த காணியின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டு கரைச்சி பிரதேச சபையினால் கட்டடம் கட்டப்பட்ட போதிலும் குறித்த கட்டடம் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. எனவே குறித்த கட்டடத்திற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி நூலகத்தினை மக்கள் பாவனைக்கு கையளிப்பதுடன் நூலகத்திற்கான எஞ்சிய காணியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
நண்பர்களாக அல்ல, உடன் பிறந்த சகோதரர்களாக ஊடகவியலாளர்களுடன் இருப்பதே இறுக்கமான பிணைப்பை உருவாக்கும் என யாழ்ப்பாணத்துக்கான இந்தியாவின் துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களை நேற்றைய தினம் இந்திய தூதுவரின் வாசஸ்தலத்தில் நட்பு ரீதியாக சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு ராஜதந்திர உறவுகளை முன்னெடுக்கும் கட்டமைப்பை கொண்டதாக மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு மற்றும் தமிழகத்தின் உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையிலும் எமது இந்த இந்திய துணை தூதரகம் இருக்கின்றது. 2010ஆம் ஆண்டு இந்த துணை தூதரகத்தை நாம் இங்கு ஆரம்பித்தோம். வடக்கு மக்களுக்கு நாங்களே நிரந்தரமானவர்கள். பொருளாதார ரீதியான ஒத்துழைப்புகளை ஏற்படுத்துவது எமது முக்கிய கடமையாக இருக்கும். குறிப்பாக வடக்கு மக்களுக்காகவும் இங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவுமே யாழ்ப்பாணத்தில் இந்த தூதரகத்தை நாம் ஆரம்பித்தோம். இதே நேரம் கடந்த காலத்தில் இந்தியாவால் 50,000 வீட்டு திட்டம் வழங்கப்பட்டது. இதில் 47,000 வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் சில ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளன.
மேலும் இந்தியாவிலிருந்து பிரதமர் இங்கு வரும் போதோ அல்லது இலங்கையிலிருந்து ஜனாதிபதி ஒருவர் அங்கு செல்லும் போதோ அல்லது உயர்மட்ட சந்திப்புகளின் முடிவில் ஊடக வெளியீடுகளை பார்த்தால் அதில் இருக்கும் விடயங்கள் 75 முதல் 80 வீதமானவை வடக்கு தொடர்பானவையாகவே இருக்கின்றன. இதே நேரம் நாம் மட்டுமே நிரந்தரமாக உங்களுடன் இருக்கின்றோம். வடக்கில் நாம் செயல்படுத்தும் சகல திட்டங்களையும் நாம் மானியமாகவே வழங்குகின்றோம் என்று தெரிவித்ததுடன் நாம் நண்பர்களாக இருப்பதை விட உடன் பிறந்த சகோதரர்களாக இருப்பதே சிறந்ததாகும். இதுவே உறவுகளை மேம்படுத்தும். சகோதரர்கள் என்றும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காத சகோதரர்களாகவே இருப்பார்கள். நீங்கள் எந்நேரமானாலும் எமது கதவுகளை தட்டலாம். உங்களுக்காக எமது கதவுகள் என்றும் திறந்திருக்கும். அதன் அடிப்படையில் யாழ் இந்திய துணை தூதரகமும் யாழ்ப்பாண ஊடகவியலாளர்களும் சகோதரர்களாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். குறித்து நட்பு ரீதியான சந்திப்பின் போது யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் மற்றும் யாழ்ப்பாணத்தின் அதிகளவான ஊடகவியலாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் ஊடகவியலாளர்கள் தமது இதர புலமைகளை கலையுணர்வுடன் நிகழ்வுகளாக வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஒற்றை ஆட்சி என்ற அரசியலமைப்பை முற்றுமுழுதாக நிராகரித்து முழுமையான சமஷ்டி தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டுமென பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சமஷ்டி தீர்வை நோக்கி நகர்வதற்காகவே மக்கள் ஆணையை வழங்கியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 2015 தொடக்கம் 2019 ஆண்டு வரை தயாரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வரப்போவதாக அறிவித்திருந்த நிலையில் அதனை முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை நாம் வலியுறுத்தியிருந்தோம். அத்துடன் கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன் முனைய ஊழியர்கள் இன்று காலை வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்ததாக துறைமுக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
வரி பிரச்சினைக்காக தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை தொடங்கியதாக தொழிற்சங்க பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். இந்த போராட்டம் காரணமாக முனையத்தின் செயற்பாடுகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் துறைமுக நிர்வாகத்துக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
நாகை துறைமுகத்திலிருந்து 83 பயணிகளுடன் இன்று சனிக்கிழமை காலை இலங்கை காங்கேசன்துறையை சிவகங்கை கப்பல் வந்தடைந்தது.
இவ்வாறு தமிழகத்தில் இருந்து புறப்பட்ட கப்பலானது இன்றைய தினம் மதியம் 12:15 மணியளவில் காங்கேசன் துறையை வந்தடைந்தது. இந்தியா இலங்கைக்கு இடையிலான இரு நாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம், சீதோஷ்ண நிலை உள்ளிட்ட காரணங்களினால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்துக்கு தயாரான நிலையில் இந்தியா இலங்கைக்கு இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று துவங்கும் என கப்பலை இயக்கும் நிறுவனம் அறிவித்தது. 3 மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பித்ததால் இந்திய இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கப்பலானது இன்று மீண்டும் காங்கேசன் துறையில் இருந்து நாகப்பட்டினம் நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அத்துடன் இந்த கப்பல் சேவையானது செவ்வாய் தவிர்ந்த ஏனைய அனைத்து நாட்களும் இடம்பெறும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.